கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
உலகளவில் லாஜிஸ்டிக் சேவைகளை வழங்கி வரும் புகழ்பெற்ற D H L குழுமம் இந்தியாவில் தனது வணிகத்தை விரிவாக்குவதற்கான மிக பிரம்மாண்டமான முதலீட்டு திட்டத்தை அறிவித்துள்ளது. D H L குழுமம் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் நாடு முழுவதும் உள்ள தனது வணிகங்களில் சுமார் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக முதலீடு செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளது. நிறுவனத்தின் ஆக்சிலரேட்டட் சஸ்டைனபிள் growth என்ற வியூகத்தின் ஒரு பகுதியாக இந்த முதலீடு மேற்கொள்ளப்படுவதாக D H L குழுமத்தின் தலைமைச் செயல் அதிகாரி டோபியாஸ் மேயர் தெரிவித்துள்ளார். மேலும் அவர், உலகளாவிய வர்த்தகம் சவால்களை எதிர்கொண்டாலும் இந்திய சந்தையின் மீது தங்களுக்கு முழு நம்பிக்கை உள்ளது. நாட்டின் டைவர்சிஃபிகேஷன் ஸ்ட்ராட்டஜி மற்றும் வணிக நட்பு கொள்கைகள் நீண்டகால முதலீடுகளுக்கு உறுதியான அடித்தளத்தை வழங்குகின்றன. இந்த முதலீட்டு திட்டத்தின் மூலம் இந்திய வாடிக்கையாளர்களுக்கு நம்பகமான மற்றும் நிலையான லாஜிஸ்டிக் சேவைகளை மேலும் விரிவுபடுத்தியுள்ளோம் என தெரிவித்தார். இந்த பல அடுக்கு முதலீட்டு திட்டம் இந்தியாவின் வளர்ந்து வரும் முக்கிய துறைகளான உயிரியல், அறிவியல் மற்றும் சுகாதாரம், புதிய ஆற்றல்கள், இ காமர்ஸ், டிஜிட்டல் மயமாக்கல் போன்ற துறைகளில் D H L தனது உட்கட்டமைப்பு மற்றும் செயல்பாட்டு திறன்களை மேம்படுத்தி இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிக்க உள்ளது. சர்வதேச லாஜிஸ்டிக் நிறுவனங்களில் ஒன்றான D H L இந்தியாவில் அதிகப்படியான முதலீடு செய்வது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி பாதையில் உலகளாவிய நம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்துகிறது.